Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ விடாமுயற்சி அண்ட் குட் பேட் அக்லி ரெண்டு படத்தோட ஷூட்டிங் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. ரெண்டு படத்தோட ஷூட்டிங்குமே சீக்கிரமே முடிச்சுட்டு ரேஸுக்கு போகணும் அப்படின்றது அவரோட மிகப்பெரிய பிளான். அந்த ரேஸ்க்காக தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. உடம்பு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இறக்கிருக்காரு. ஜனவரிலேருந்து ஜூலை வரைக்கும் நடக்கிற இந்த ரேஸ்ல பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா 9 to 12 வரைக்கும் நடக்குது துபாயில். அந்த ரேஸோட பிராக்டிஸ்ல தான் இப்போ நம்ம ஏகே இருக்காரு. பிராக்டிஸின் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட கார் வந்து இன்னைக்கு கிராஷ் ஆயிடுச்சு. பிராக்டிஸ்ல கார் கிராஷ் ஆகிறதா இருக்கட்டும், அதில் ரேஸ்ல வந்து கார் கிராஷ் ஆகட்டும், இதெல்லாம் வந்து இயல்பான ஒரு விஷயம். பட் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பயங்கரமா வந்து அப்செட் ஆயிட்டாங்க, ஏகேவோட கார் கிராஷ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. கார் மட்டும் தான் சேதாயிருக்கு. நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு அடியும் இல்லை, சேஃப் அப்படின்ற மாதிரி தான் இப்போ நியூஸ் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவிலேயும் பார்த்தோம்னா கார் கிராஷ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இறங்கி அங்க இருக்க ஒரு சேஃப்டி கார் கொடுப்பாங்க, அந்த சேஃப்டி கார்ல ஏறி போயிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஈகர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வரக்கூடிய 24 மணி நேரம் ரேஸ். அந்த ரேஸ் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் நடக்கும் போது அந்த ரேஸ் எல்லாருமே பார்க்கணும்னு பயங்கரமான ஆர்வத்தில் இருக்கும். ஏன்னா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு ரேஸ்க்குள்ள போறாரு, ஃபர்ஸ்ட் ரேஸ் அது. ஸோ இந்த ரேஸ்ல பார்த்தீங்கன்னா 4 டிரைவர்ஸ் இருப்பாங்க. அதுல 3 டிரைவரை பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே தான் லீட் பண்றாரு. அந்த டீமுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே தான் கேப்டனா இருக்காரு, அது எல்லாத்துக்குமே தெரியும். போர்ஷே GT3 இந்த உலகத்திலேயே அதிவேகமான கார்லயும் அது ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். அந்த கார் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிராஷ் ஆயிருக்கு. ஸோ பொருள் சேதம் தான் பயங்கரமா இருக்கு தவிர நம்ம ஏகேக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்றேன். Thank you friends.